அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க, எங்கள் வீட்டில் இப்போ சிஎம் பால் செய்ய போகிறோம். ஒருத்தங்க ஃப்ரெண்டு ஒருத்தங்க தந்தாங்க. இங்கே பாருங்கள், இட்லி செட்டில் ஒரு சொம்பு தான் தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் ஒரு லிட்ரு பால், சரிங்களா? இது ஏலக்காய். இவ்வளவும் போட மாட்டேன்ப்பா. நான் டீக்காக தூள் பண்ணி இந்த சின்ன டப்பாவில் வந்து தூள் போட்டு வச்சுக்குவேன். டீ போடும் போதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்காக இதில் போட்டு வச்சுக்குவேன். இது ஏலக்காய், சரிங்களா? இங்கே பாருங்கள், இது நாட்டு வெல்லம், நாட்டு சர்க்கரை. உங்களுக்கு வேணுங்க எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. எனக்கு வந்து நான் கொஞ்சம் ஓரளவில் போட்டுக்குவேன். ஒரு ஸ்வீட்டாக அரை ஸ்வீட்டாக தான் சாப்பிடுவேன். அதனால் இது நாட்டு சர்க்கரை போட்டு போட்டால் நாட்டு சர்க்கரை போடுங்க, அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? இருங்க, ரெடி ஆனோடனே காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது சிஎம் பால் எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஏலக்காய் சூப்பராக செஞ்சுருக்கேன் பாருங்கள். ஆமாம், நல்லாயிருக்கும், நீங்களும் செஞ்சு பாருங்கள். மாஷா அல்லா பி கே எஸ் சேனலு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. துவா செய்யுங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே.